வாங்கி கொடுத்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் கொடுத்து. ம்
ஆஹா ஆஹா ஆஹா,
ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வ.
கோடாய்க்கு ஒரு பக்கம் கண்ணு வீங்குதுவாரு. எதுக்கு ஏமாந்தவனே கோடாய்க்கு?
அரே அது ஒண்ணுதே செய்யாம இருந்தியா, அதையும் செய்ய விட்டியாடா. இந்த வாரு ஏழை வேற அலைஞ்ச கம்மாயில எங்கனையாவது கிளறு மதக்க முடியாது தெரியும் பாரு. அப்படியே
ஐயா உங்க புடுக்க வாசிங்க,
ஏய் சத்தம் கேக்குமா?
அது கேட்காத ஐயா.
என்னென்ன வேணும் உனக்கு, எது எது வேணும் புள்ள,
என்னென்ன வேணும் உனக்கு, எது எது வேணும் புள்ள?
என்னென்ன வேணும் உனக்கு, எது வேணும் ஏத்தா கொஞ்ச நேரம் சொல்லி புடுறதாய். என்னத்தா வேணும் உனக்கு?
எனக்கு ஒரு கோட்டு வேணும். ரெண்டு சிகரெட்.
கடை திறக்கட்டும்.
கடை பூட்டியிருக்கா. ஐநூறுரூவா தாள் வாங்கிட்டு வர சொல்லு. ரெண்டு கோட்ரு. ஆ இப்போ ஒன்று அப்புறம் அதில் தண்ணியே இல்லை படா.
ஏன்ட்ட ஒரு கோட்டு, ஏன்ட்ட ஏன்ட்ட ஒரு கோட்டு இருக்கு.
ஆமாம், ரெண்டில் ஒன்று, ஒரு சிக்கன், ஒரு மட்டன் பிரியாணி.
இதுல யாரு கோடாங்கன்னே தெரியலையே. நான் சொல்ல வேண்டியதை கண்டாலி மட்டும். ஏப்பா ஏப்பா மாடு விளையாண்டுட்டு வந்து பசியா இருக்கு, காலை அமுக்கி விட்டு மறுபடியும் போட்டோம்.
காலை வலிக்குது.
இவன் இவன் சரியா இருக்கான்டா. அதுக்கு
சாமி சட்டி தெரியுது, சாமி சட்டி தெரியுது.
இவன் வந்து அந்த ஆமை மட்டும் எதை பார்த்துருக்கேன் பாருடா. சூப்பர் ப்ரோ, ஒர்க்காக இருந்தாலும் கரெக்டாக வண்டி ரிவர்ஸ் பார்த்தீங்க பாருங்க.
ஓட்டாய் ஓட்டையா இருக்கு.
ஏ பிரேக் தண்ணி முண்டை ஊருக்கே சொல்லும் போது எனக்கே சொல்கிறேன்.
கோடாங்கி சட்டி ஓட்டையா இருக்கான்னு சொல்லலாமா?
கோற்று ஒன்று வாங்கி தரேன் இந்த புள்ளைய வெட்டூரு.
கோட்டு ஒன்று வாங்கி தரேன், என்ன புள்ள உனக்கு வேணும்?
கோற்று ஒன்று நான் வாங்கி தரேன் ஆத்தோ. கோற்று வாங்கி கொடுத்தா போயிடுவேன்.
ஆ கோட்டு வாங்கி கொடுக்கணும், ஒரு ஓட்டு வாங்கி கொடுக்கணும்.
ஆ டேய், ஓட்டு உள்ள ஓட்டையை போட விட மாட்டேங்கிறாங்க.
ஏய் இவன் மசுரை கொண்டு போய் இது பண்ணி விடுப்பான்.
டேய் கதிரைக்கு
ஏழை எதிர்த்து எதிர்த்து என்னோட தாப்பலாம் வச்சு விளையாடுற மாதிரி. ஏழை இவனை வெட்டி விடுறா, அவன்கிட்ட காசு கொடுத்து வெட்டி விட்டு போயிடுவேன். இந்தா. ஏ நீ என்னடா டைலாக் பேசுற
நீ கொடுமா, நான் வந்து சேர்த்து வைக்கிறேன், நீ போப்பா.
தம்பி?
மாமா,
அதை நல்லா தூக்குப்பா.
ஏ இதை பிடிச்சி தூக்கு.
இந்த வேலையெல்லாம் சொன்னீங்கன்னா நான் செய்ய முடியுமா?
ஏன்
ஏன்
நீ என்னமோ உருண்டை கண்ட தூக்குறாத்தே பொண்ணுங்க மாதிரி தூக்க இதை போய்
ரெண்டு ரோலர் சொல்லு, தள்ளிக்கிட்டாரு போ.
சாப்பிடு.
சாப்பிடுவேன்.
Ice ball ice grape mango ice cream soft ice.
நாளைக்கே கோடாங்கி காலை கும்பிட்டு இருக்கிறேன்.
எதுல போய் விழுகிற?
அப்படி தவிடா சிங்க குட்டி. என்ன எதுக்கு கும்பிட்ட?
கரெக்ட் பண்ணி விடுறீங்கல்ல.
பட்டு கருப்பட்டிய பாசமுள்ள ரோசாவ கட்டரும்பு மொச்சதுன்னு சொன்னாங்க. கட்ட இந்த விறகு கட்ட தூக்க நிற்பான் பாரு அவன். கொத்தே விறகு சொல்லுங்க போடா உன் பொண்டாட்டிடா நான் இருக்காடா. வண்டி சர்வீஸ் பண்ணியாச்சுடா. அடுத்து போகும்போது ஏய் முத மாதிரி நூறுலாம் போகக்கூடாது, இருபதுல போய்க்க, நீ நூறில் ஓட்டு.
இன்னும் ஒரு தடவை
ஏன்னா என்னை எஸ்போ டிரைவராக இருக்க தம்பி, நீ இருபதுல போ. வழுக்கையாக இருந்தால் அவன் பட்டனை போட்டுக்கிருவேன், நீ மயிரை பிடுங்கிட்டு போ. என்னடா பண்ற?
டாடா நீ போனா சொல்றா, நான் வர்றேன் உள்ள வச்சேன்.
வந்துருவீல்ல.
கண்டிப்பா வந்துருவேன்.
ஏழை இது இதில் யார் புருஷன்?
எவனாவது ஒருத்தன் வந்தா சரி.
நீங்கள் தான் புருஷனா? போங்க போங்க போய் கோதுமை தவிடு வைங்க.
போங்க வாங்க வாங்க.
நீ போத்தா, நீ போ. நீ
ஒன்பதாயிரம் பேருக்கு போடா மூதேவி.
ஏ உண்மையிலே மோசமான ஒம்பலாடா மருதமணி.
அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
ஏன் ஏன்
பசியை போக்கணும் அவங்க. அப்படியெல்லாம் பேச
என்ன வசியா இட்லியா கொடுத்து?
சாப்பாடு போட்டாங்க, ரெண்டு பேரும் சாப்பாடு போட்டிருக்காங்க அவங்க போய்.
நான் இவன் புருஷனை எப்படி சரி கட்டினேன்?
அந்த ஆளுக்கு கோட்டில் நிதானம் இல்லாத மாத்திரையை போட்டு கொடுத்துட்டேன்.
போதும்டா நிம்முறா மைக்க.
என்ன போதும்டான்றீங்க?
ஏன்
இல்லை என்னமோ போதும்டான்றீங்களே.
அதில் வெள்ளிக்கிழமை வரட்டேன்.
வாயில வைக்கவா? வாய்க்கு நேரம்
கேட்டானே ஒரு கேள்வி.
Hello hello hello
Hello hello hello.
Echo வைங்க. ஹலோ
இதில் சார் போவீங்க.
ரெடியா டேப் வருது. காரைக்குடி வண்டி கட்டி கம்பத்து காலை ஓட்டி காளையார் கோயில் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம மருதுருவர வணங்கி வருவோம் நேச செல்லாயி. காரைக்குடி வண்டி கட்டி சிவர கோட்டம் ஆடு ஓட்டி சிவகங்க போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம மருதுருவரை வணங்கி வருவோம் நேச செல்லாயி. வெள்ளை என எதிர்த்திட்ட வீரங்கொண்ட வேங்கையடி,
வெள்ளை என எதிர்த்திட்ட வீரமுள்ள வேங்கையடி,
வெள்ளை என எதிர்த்திட்ட வீரமுள்ள வேங்கையடி, எக்கூலமும் வணங்குதுவா ஆசை செல்லாயி. மருதிருவர் நம்ம குல தெய்வமடி நேச செல்லாயி. ஏய் காரைக்குடி வண்டி கட்டி கம்பத்து காலை ஒட்டி மருதுருவரை பார்த்து வருவோம் ஆசை செல்லாயி. நாம வீரத்தோட வணங்கி வருவோம் நேச செல்லாயி.
சிவர கோட்டை பூமி அடி அகமுடையார் சாதி அடி. சிவர கோட்டை பூமி அடி அகமுடையார் ஜாதி அடி. மருதிருவர் வாரிசடி ஆசை செல்லாயி நாம பத்தியுடன் பார்த்து வருவோம் நேச செல்லாயி. ஏய் காரைக்குடி வண்டி கட்டி கம்பத்து காலை ஒட்டி சிவகங்க போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம மருதுருவரை வணங்கி வருவோம் நேச செல்லாயி. நாம மருதுருவரை வணங்கி வருவோம் நேச செல்லாயி. இன்னும் கொஞ்சம் volume volume volume. Hello hello. ஆறடி உயரத்தில அருவா பொடி புருவத்தில அனல் பறக்க ஆவேசமா வாராரு மருதிருவர் வாராரு. வீரர்கள் மருதிருவர் வாராரு. எங்கள் மாமன்னர் மருதிருவர் வாராரு. ஆறடி உயரத்தில அருவா பொடி புருவத்தில அனல் பறக்க ஆவேசமா வாரார்கள் மருதிருவர்கள் வாரார்கள். வீரர்கள் மருதிருவர்கள் வாரார்கள். எங்கள் மாவீர மருதிருவர் வாராரு. ஆறடி உயரத்தில அருவா பொடி புருவத்தில அனல் பறக்க ஆவேசமா வாராரு பெரிய மருது வாராரு. வீரன் மருது வாண்டியர் வாராரு. எங்கள் மாவீரன் மருதிருவர் வாராரு. சிங்கம் போல சிரிச்சுக்கிட்டு சீறி பாஞ்சு வராரு.
சிங்கம் போல சிரிச்சுக்கிட்டு சீறி பாஞ்சு வராரு.
வீரன் மருது வாண்டிய வராரு. எங்கள் மாமன்னர் மருதிருவர் வாராரு. ஆறடி உயரத்தில் அருவா பொடி புருவத்தில அனபரக ஆவேசமா வராரு மருதிருவர் வாராரு. வீரர்கள் மருதிருவர் வாராரு. எங்கள் மாமன்னர் மருது வாண்டிய வாராரு. தூக்கு கயிற மொத்தமிட்ட வீரர்கள் வராரு.
தூக்கு கயிறு முத்தமிட்ட வீரர்கள் வராரு.
தூக்கு கயிற முத்தமிட்ட வீரர்கள் வராரு. வீரன் மருதுருவர் வராரு. எங்கள் மாமன்னர் மருதுருவர் வராரு.
ஆறடி உயரத்தில அருவா பொடி புருவத்தில ஆனா பிறக்க ஆவேசமா வராரு மருதிருவர் வாராரு, வீரன் மருதிருவர் வாராரு, எங்கள் மாமன்னர் மருதிருவர் வாராரு.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கவே ஊராரெல்லாம் வாழ வேணும். பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், ஊரோர்கள் எல்லோருமே ஞான தங்கவே ஊரு மக்கள் வாழ வேணும். பவமான உபது பத்தி பாதார ரூபம் உலகு ஸ்ரீராம ரூபம் உலகு நித்திய சுபமங்களம் மங்களம்.